ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு வந்து கிருத்திகை அன்னைக்கு எடுத்த vlog தான் இது. ஸோ வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு. ஏன்னா கொஞ்சம் நிறைய வேலைகள் அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து வீடியோஸ் வந்து ஃபுல் வீடியோ கொடுக்க முடியல. இந்த வீடியோவில் நம்ம கிருத்திகை அன்னைக்கு நேற்று ரெண்டு சர்ப்ரைஸ் நடந்தது, அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று எப்படி வந்து கிருத்திகை பூஜை பண்ணேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நிறையா வந்து பசங்க தான் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா அன்னைக்கு பேஞ்ச மழையில் நனைஞ்சிட்டேன், அதில் எனக்கு கோல்ட் ஆகிடுச்சு. நைட்டெல்லாம் வந்து ரொம்ப இரும்பிட்டே இருந்தேன். அதனால் காலையில் எழுந்து இந்த வேலை செய்ய முடியல. அதனால் நேற்று காலையில் எழுந்து தான் பூஜை சாமானெல்லாம் விளக்கிட்டு நான் வந்து ஒன்று ஒன்றா வேலை செய்ய ஆரம்பித்தேன். கூட ரெண்டு பசங்களும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஒவ்வொன்றுத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே கூட இருந்து குழந்தைங்க சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு பூஜை விஷயங்களை செய்யும் பொழுது குழந்தைங்களோட சேர்ந்து செய்யும் போது தான் அவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து பக்தி உணர்வு அதிகமாகும். அம்மா இப்படி செய்கிறாங்களா, அப்போ நம்மளும் இது மாதிரி செய்யணும், ஒன்று ஒன்றுத்தையும் கற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற இந்த கலியுகத்தில் கண்டிப்பாக வந்து பக்தி அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே வேணும். ஏற்கனவே அப்படி தான் இருந்தாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வந்துருச்சு. இப்போ திரும்பவும் வந்து நிறைய பேர்கிட்ட பக்தி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இருக்கிற இந்த கலியுகத்தில் நம்ம கடவுளுடைய காலை பிடிச்சிக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு நிலைக்கு போக முடியும். ஸோ இந்த வேல் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சுங்க. நேற்று பாலமுருகனுக்கு அலங்காரம் பண்ணுற மாதிரி இந்த குட்டி வேலுக்கு அழகாக வந்து விபூதி பட்டை போட்டு நம்ம வந்து குங்குமம் வச்சோன்னா பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பசங்களும் வந்து அம்மா அழகாக இருக்குமா, இது மாதிரி நம்ம செய்யலாம், அடிக்கடி போடணுமா, நீங்கள் பட்டை போடுங்க, க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து நேற்று இதே மாதிரி விபூதி பட்டை போட்டு அழகாக இருந்தோம்.
ஸோ இந்த மாதிரி பூஜை வேலைகள் எல்லாமே க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நான் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். கரெக்டாக ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் கிருத்திகை பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். அந்த கிருத்திகை வந்து எப்போவுமே ரொம்ப விமர்சையாலாம் பண்ண மாட்டேன். மந்த்லி ஒன்ஸ் வர்றதை நம்ம விளக்கேற்றி கும்பிடுவோம் தான். ஆனால் எங்களுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த கிருத்திகையும், ஆடி மாதத்தில் அதுக்கப்புறம் தை கிருத்திகை, இந்த மூணு கிருத்திகை தான் கொஞ்சம் விமர்சையாக மாவிளக்கு போட்டு நம்ம வந்து கும்பிடுவோம். நேத்திக்கு வந்து ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக பண்ணேன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து முருகர் வந்திருந்தார். முருகர் மீன்ஸ் நம்ம வந்து ஏற்கனவே ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இருந்தாலும் புதுசாக ஒரு வரவு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால சரி வச்சு நம்ம வந்து ஒரு நல்ல வழிபாடு செய்வோம். ஏன்னா நாற்பத்தி எட்டு நாள் நான் வந்து வேல் பூஜை பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த பூஜை பண்ணும்போது எனக்கு இருந்த ஒரு ஏக்கத்தை எனக்கு வந்து என் கணவர் மூலமாக எனக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த பூஜையை கொஞ்சம் சிறப்பாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் தான். இது நேற்று நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து என்னோடய கணவர் எனக்காக வந்து நல்லா கஸ்டமைஸ் பண்ணி அவரே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு இது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து வேல் வழிபாடு பண்ணும்போது எவ்வளோ விஷயங்களை அனுபவித்தோமோ அது எல்லாமே இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்ததுக்கப்புறம் பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் பாருங்கள், ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. நல்லா வந்து கிளிட்டர் மாதிரி நம்ம பார்க்கும்போது நல்லா மின்னுச்சு. ஃபோட்டோவோட சைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய அளவில் இருந்துச்சு. ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி வரிகள் எல்லாம் வேணும்னு சொல்லியிருந்தேன். அவரும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அடிக்கடி இந்த வரிகள் வந்து நான் அவர்கிட்ட சொல்லுவேன். அதனால் இது மாதிரி கொடுத்தா அவளுக்கு பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் விரும்பின ஒரு பொருளை கொடுத்தது அப்படின்னா இது மட்டும்தான். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய திருமண நாள். அதனால் முன்னாடியே இது மாதிரி கொடுத்தது எனக்கு இன்னுமே சந்தோஷம். எனக்கு வந்து கல்யாண நாளுக்கு கூட எனக்கு கிஃப்ட்டு வேண்டாம், இதுவே எனக்கு பெரிய கிஃப்டாக நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கஸ்டமைஸ் வந்து பண்ணி தருவாங்க. ரொம்ப வந்து கம்மியான விலையில தான், நல்ல வாட்டர் ப்ரூஃப்ங்க. அதே மாதிரி த்ரீ டி எஃபெக்டில் தான் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பொட்டெல்லாம் வைக்கல. நடுவில் சென்டரில் வந்து அந்த வேலுக்கு மட்டும்தான் வந்து பொட்டு வச்சுட்டு டேபிளுக்கு மேலே வந்து சரவண பவ அப்படின்ற அந்த சடாட்சர மந்திரத்தை அழகாக பச்சரிசி மாவால் போட்டு வச்சுட்டேங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா அப்படியே பூஜை ரூம் முழுக்க அவ்வளோ வாசனை. ஏன்னா நான் பச்சரிசி மாவால் தான் கோலம் போட்டிருந்தேன்.
பச்சரிசி ஊற வச்சு அதை அரைச்சி அதில் கொஞ்சமாக வந்து ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் சேர்த்து நீங்கள் கோலம் போட்டு பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்கும். நீங்கள் பூஜை செய்கிற வரைக்கும் மட்டும் இல்லாமல் ரெண்டு நாளைக்கு அந்த வாசனை அப்படியே இருக்குங்க. அவ்வளோ தெய்வ கடாட்சியமாக அந்த பூஜை அறை அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பண்ணுற மாதிரி பூஜை வந்து நேத்திக்கு பூஜை ரூமில் நான் பண்ணலை. பூஜை ரூம் மீன்ஸ் பூஜை அறையில் நான் எப்பவுமே பண்ணுற இடத்துல பண்ணலை. கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக
வடக்கு திசை பார்த்த மாதிரி தான் இந்த பூஜையை நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசை பார்த்த மாதிரி தான் இருக்கும். சரி, இந்த மாதிரி வச்சு பண்ணும்போது நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்து பொறுமையாக சுவாமியை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ நேற்று வந்து வெத்தலை தீபமும் போட்டிருந்தேன். அதனால் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு சுவாமிக்கு வந்து கடைசியாக நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு நான் வந்துட்டேன். ஸோ நேற்று வந்து ஆறு விளக்கு நான் ஏற்றிருந்தேன். சைடில் வந்து ரெண்டு விளக்கும் ஏற்றிட்டு நான் வந்து அழகாக வந்து அலங்கரிச்சிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று பூஜை வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கும்போது நான் வந்து velmaaral புக் ஆர்டர் போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ கரெக்டாக எனக்கு கைக்கு வந்துச்சு. சரி, அந்த புக்கையுமே நம்ம வந்து பூஜை அறையில் வச்சு நல்லா பூஜை பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஏற்கனவே கொடுத்த புக்கு அப்படி தான் நான் வந்து பூஜை பண்ணிவிட்டு வந்த உடனே எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சு நல்லபடியாக பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த வாட்டி இந்த கிருத்திகை அன்னைக்கு நமக்கு வந்ததுனால இன்னுமே வந்து பக்கத்தில் வச்சு நம்ம கும்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா சண்முக கவசமும் கந்தசஷ்டி கவசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா velmaaral, இது மூணுமே நான் வந்து படித்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு பாடலையும் நம்ம படிக்கும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, மன நிறைவாக இருந்துச்சு. ஒரு பூஜையில் உட்காந்துருக்கும் போது நம்ம மனசு முழுக்க அந்த பூஜையில் முழு ஈடுபாட்டோடு செய்யும் பொழுது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாமே எதுவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். அந்த மாதிரி தான் நேற்று இருந்தது.
ஸோ நம்ம கடவுளை வந்து கும்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதையுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது தான். ஆனால் எதிர்பார்க்குற இடத்துல தான் நம்ம இருக்கோம். இருந்தாலும் வந்து நம்ம வந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒன்று நடக்காமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளுடைய கர்ம வினை. கர்ம வினை அப்படின்னா நம்ம வந்து இப்போ செய்கிற கர்ம வினை கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம போன பிறவியில் செஞ்சதுக்கான பலனை தான் இப்போ அனுபவிக்கிறோம். இறை வழிபாடு நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா அந்த கர்ம வினையை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கிறதுக்காக தான். அதனால் நமக்கு இப்போ வந்து எதுவுமே நடக்கலை, நான் இவ்வளோ நாள் பூஜை பண்ணேன், அவ்வளோ நாள் பூஜை பண்ணேன், எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறத விட நம்மளுடைய கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமாக கழியுது. இதனால் சீக்கிரமாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். கடவுள் வந்து நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம முழுசாக நம்பணும். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா, நானும் உள்பட தான் சொல்கிறேன், எல்லாருமே நமக்கு ஒரு விஷயம், அதாவது இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு அது நிறைவேறலை, நமக்கு நடக்கலை அப்படின்னா நமக்கே ஒரு ஆதங்கம் வந்துடும். என்னடா அது நம்ம கடவுளை கும்பிட்றோம், ஆனால் எதுவுமே நமக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மனுஷனுடைய இயல்பு தான். அதனால நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நாமளே வந்து ஒரு சொல்யூஷன்ஸ் கொடுத்துக்குவோம். சரி, ஓகே, நம்ம மனசு வந்து ரிலீஃப் ஆகணும், அவ்வளோதான். கஷ்டத்துலேருந்து கொஞ்ச நேரம் வெளியே வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கடவுளை வழிபடுறது, அவங்களுடைய மந்திரங்களை சொல்கிறது, இல்லை அமைதியான ஒரு இடத்துல உட்கார்றது, இல்லை பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, எதுவோ எது வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக வந்து நல்ல மாற்றங்கள் தெரியும்.
நம்ம தேவைகள் வந்து பூர்த்தி அடையாமல் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு கடவுளையும் நாடி போகிறோம் இல்லையா? ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு கடவுளை நம்மளோட இஷ்ட தெய்வமாக நினச்சி அவங்கள மனசார நம்ம வந்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக வந்து அந்த இஷ்ட தெய்வம் நம்மளை கைவிட மாட்டாங்க. அதுக்காக மற்ற தெய்வங்களையும் நம்ம வழிபடக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. எல்லாரையுமே நம்ம கும்பிடணும். ஆனால் இஷ்ட தெய்வம்னு ஒருத்தவங்களை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அவங்கள நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே அவங்க நமக்கு பார்த்துவாங்க. ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி மெசேஜ் பண்ணுறீங்க. அவங்களுக்காக நான் வந்து இதை சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனால் நல்லவன் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நல்லவனாகவே இருப்பாங்க. யாருக்குமே வந்து கெடுதல் செய்யக்கூடாது, நம்ம வந்து கடவுளை மட்டுமே அனுதினமும் நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் வந்து அவர்களுடைய நல்ல குணங்களை வந்து அவங்க மெருகேற்றிக்கிட்டாங்க. ஆனால் தீய குணம் இருக்கிறவன் என்ன பண்ணான் அப்படின்னா, அவன் அவனுடைய கெட்ட எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கெடுதல் நினைக்கிறது தான் அப்படின்ட்டு இருக்கும்போது அவன் நல்லதை நினைக்க போகிறது கிடையாது. ஒரு நாள் வந்து அவன் வந்து ரோட்டு பக்கமாக போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு பை கண்ணுக்கு தென்படுது. அந்த பை வந்து பார்த்திங்கன்னா அதில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நிறைய நகைகள் பணங்கள் எல்லாமே இருக்குது. அதை பார்த்தோன்னா அவனுக்கு ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு போய் வச்சிடுறான்.
அவன் ஒரு நாள் வந்து ரோட்டில் நடக்கும்போது கால் தடுக்கி கட்டை விரலில் அடிபட்டு ரத்தம் வருது. அது வந்து அவனுக்கு ரொம்ப வலியை கொடுக்குது. இதை பார்க்குற அந்த கெட்டவன் வந்து சிரித்து சிரித்து கீழே விழுற அளவுக்கு சிரிக்கிறான். அவனை வந்து ஏளனமாக பார்க்குறான். நீ வந்து எப்போவுமே வந்து கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருக்கியே, உனக்கு வந்த இந்த ஆபத்தை அந்த கடவுள் ஏன் தடுக்கலை அப்படின்னு சொல்லி அவன் பேசுகிறான். ஆனால் நான் வந்து பாரு எவ்வளோ லட்சாதிபதியாக ஆயிட்டேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு ஏளனமாக அவனை பார்த்து சிரிக்கிறான். இதை பார்த்த உடனே அந்த நல்லவனுக்கு மனசு வந்து ரொம்பவே கஷ்டமாயிட்டு இறைவனை நினச்சி, இறைவா எனக்கு எதுக்கு இவ்வளவு சோதனை, நல்லவனுக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டங்கள் கொடுப்பியா, தீயவர்கள் தீயவர்களாகவே இருக்கிறாங்க, ஆனால் அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ரொம்ப ஆதங்கமாக இறைவனை வந்து கேட்குறான். அப்போ வந்து ஒரு அசரீரி வந்து சொல்லுது, நீ இன்னைக்கு கஷ்டப்படுற அப்படின்னா போன பிறவியில் நீ செய்த பாவங்களுடைய விளைவு தான் இப்போ நீ கஷ்டப்படுற. ஆனால் நீ இப்போ செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே உனக்கு வந்து புண்ணிய பலனை தான் அதிகமாக்கும். அதனால் நீ கவலைப்படாத, இதிலிருந்து உனக்கு வந்து பாவம் வந்து கழிஞ்சு புண்ணிய பலன் வந்து ஆரம்பிக்குது. இனிமே உன்னுடைய காலம் எல்லாமே வசந்தமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதே தீயவருக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போன பிறவியில் அவன் ரொம்பவே நல்லவனாக இருந்திருக்கான், யோகியாக இருந்திருக்கான், அதனால தான் இந்த பிறவியில் அவனுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. ஆனால் ஆனால் அந்த புண்ணியம் எல்லாமே இதோடு அவனுக்கு கழிஞ்சு விட்டது. இதுக்கப்புறம் அவனுக்கு வந்து புண்ணியமே கிடையாது. இனிமே வர காலங்கள் அவனுக்கு கண்டிப்பாக வந்து கஷ்ட காலமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இறைவனை நம்ம வழிபடுறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய கர்ம வினைகள் குறைவது இல்லாமல் புண்ணிய பலன் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இனி இருக்கக்கூடிய காலங்களில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே வந்து நல்லதை நினைப்போம், நல்லதை வந்து செய்வோம். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே வந்து உதவுவோம். இதுதான் நான் சொல்ல வர்றது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
தொடர்ந்து பூஜை வீடியோ போடும்போதெல்லாம் சில ஹேட்டர்ஸ் வந்து வந்துடுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கெட்டதும் கூடவே வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் அந்த விஷயங்களை நான் கடந்து போகிறேன்.
உளத்திலொரு கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே.
ஸோ உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
களிறுந்து தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் வேலே. உளத்திலொரு கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே.
தொடர்ந்து என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க.
திருத்தன் மயில் தருளும் ஒருத்தன் மலை விருத்தன்.
நான் அது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்களோட வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபைனலாக இந்த பூஜையை கந்தசஷ்டி கவசமும் கந்தகுரு கவசம் சண்முக கவசம் இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜையை வந்து அழகாக வந்து நான் நிறைவு பண்ணிட்டேன். பசங்க அதுக்கு மேலே அவங்க ஒரு இடத்துல நிலையாக இல்லை, எல்லாருமே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் நடுவில் நடுவில் வந்து மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணலை. ஸோ நான் பண்ண இந்த வேல் பூஜை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுத்துருக்கோன்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே உண்மை அப்படின்னா மறக்காமல் வந்து தம்ஸ் அப் கொடுங்க. எனக்கு இது வரைக்கும் மெசேஜ் பண்ணி எனக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்ன சிஸ்டர்ஸ் எல்லாருக்காகவும் நேத்திக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக எல்லோருடைய லைஃப்லேயும் நல்ல மாற்றங்கள் தெரியும். நீங்கள் எதை நினச்சி velmaaral பூஜை பண்ணுறீங்களோ படிக்கிறீங்களோ அதை நிச்சயமாக கடவுளுடைய அருளால் உங்களுக்கு நிச்சயமாக வந்து எல்லாமே நிறைவேறும். தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி பூஜை செய்துக்கிட்டு இருபத்தி ஏழு நாள் முடிஞ்சிருச்சு, முப்பது நாள் முடிஞ்சிருச்சு, என்னோடய பிரார்த்தனை வந்து இதுக்கப்புறம் நிறைவேறுமா அப்படின்னு சந்தேகம் மட்டும் படாதீங்க. தொடர்ந்து இருபத்தி ஏழு நாள் எப்படி பண்ணீங்களோ மீதி இருக்கிற நாட்களையும் அதே மாதிரி பண்ணுங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அக்கா உங்கள் சேனலை பார்த்ததுக்கப்புறம் நான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் வந்து நிறைய கேள்விகள் திரும்ப திரும்ப ஒரே மாதிரியாக வந்துகிட்டே இருக்குங்க. அதனால தான் என்னால் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்க முடியல. ஒரு சிலருக்கு நான் வந்து கொடுத்துட்றேன், ஒரு சிலருக்கு வந்து முடியல. நிறைய வீடியோஸ் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எதனா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.